கடையில் கூட்டம் அதிகம் இருந்தது. ஒவ்வொருவருக்கும் பொருளை கொடுத்து கொண்டிருந்தார் கடைக்காரர். அவர் கடையில் ஓரமாக ஒரு ரூபாய் நாணயம் போட்டு பேசும் தொலைபேசி வசதியும் இருந்தது. கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. கடைக்காரர் சற்று அயர்ந்து உட்கார்ந்தார். ஒரு இளைஞன் வந்தான். ஐந்து ரூபாய் கொடுத்து ஒரு ரூபாய் நாணயங்கள் வேண்டுமென்றான். தொலைபேசியில் யாரையோ தொடர்பு கொள்ள ஆரம்பித்தான். அம்மா, உங்கள் வீட்டில் டிரைவர் மற்றும் தோட்ட வேலைக்கு ஆள் தேவைன்னு கேள்விப்பட்டேன், வரலாங்களா? மறுமுனையில், இல்லப்பா, வேறொரு பையன் வேலை செய்கிறான். நீங்க அவருக்கு கொடுக்கறத விட குறைவான சம்பளம் கொடுத்தா கூட போதும். கடைக்காரர் ஓய்வாக இருந்ததால் உரையாடலை உற்று கவனிக்க ஆரம்பித்தார். இல்லப்பா, அந்த பையனே நல்லா தான் செய்யறான், இப்போ வேலைக்கு ஆள் தேவையில்லை. இளைஞன் இன்னும் பணிவாக, அம்மா, நான் உங்கள் வீட்டு வேலையெல்லாம் கூட செய்து தர்றேன், வேலை கொடுத்தா உதவியா இருக்கும். இல்லப்பா, இப்போ வேண்டாம், எங்களுக்கு எப்போதாவது தேவைன்னா சொல்கிறோம். சரி அம்மா என்று ஒரு குறுஞ்சிரிப்புடன் ரிசீவரை வைத்து விட்டு வந்தான் இளைஞன். இதையெல்லாம் கவனித்து கொண்டிருந்த கடைக்காரர், தம்பி இங்க வா என்றார். நீ பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். உனக்கு வேலை வேணும்னா என் கடையிலேயே வேலை தர்றேன். நீ தன்மையா பேசினது கூட எனக்கு பிடிச்சது. நல்லாவும் வேலை பார்ப்பேன்னு உன்னை பார்த்தா தெரியுது என்றார். கடைக்காரர் எதிர்பார்த்ததற்கு எதிரான பதில் கிடைத்தது இளைஞனிடம். இல்ல ஐயா, எனக்கு வேலை வேண்டாம். நீ வேலை தானே கேட்டுட்டு இருந்த ஃபோன்ல யாரோ ஒரு அம்மா கிட்ட? ஆமா, ஆனா எனக்கு வேலை வேண்டாம். உங்கள் உதவிக்கு நன்றி. நெற்றியை சுருக்கியவாறே கேட்டார் கடைக்காரர். ஏன்? ஏன்னா நான் அந்த அம்மா கிட்ட தான் வேலை பார்க்குறேன். என்னோட வேலையில திருப்தியாக தான் இருக்காங்களான்னு சோதனை பண்ணிக்கிட்டேன். திருப்தியாக தான் இருக்காங்க என்று சொல்லிக்கொண்டே விடை பெற்றான். கடைக்காரர் அவன் போவதையே இமை கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார். சுய பரிசோதனை என்பது வாழ்விலும் நிறுவனத்திலும் ஒவ்வொரு கட்டத்திலும் செய்து பார்க்கப்பட வேண்டியது. உங்கள் நிலையை அறியவும் மேம்படுத்தி கொள்ளவும் சுய பரிசோதனையும் சுய ஆராய்ச்சியும் வெகு முக்கியம். குறிப்பிட்ட முறையில்தான் இருக்க வேண்டும் என்பது இல்லை. உங்களுக்கு ஏற்றவாறு செய்து கொண்டாலே போதும்.